மாமா வரதண்டிக்கும் லைவ் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு லைவ் போட்டிருக்கேன். வாங்க பேசுவோம். சரியா? வாங்க சரியா, மொக்க போடுறோம். நீங்களாம் காஃபி குடிச்சிட்டிங்களா சொல்லுங்கள். என்ன காஃபி குடிச்சிங்க? கமெண்ட் பண்ணுங்க. சரியா? சரியா? யாரும் வரல. ஒரு நிமிஷம் ஆனாதான் வருவாங்க போல. இன்னைக்கு என்ன வைக்க போறேன்னா, இப்போ மாமா வந்தோடனே சாப்பிட்றதுக்கு பயிர் நனையெல்லாம் போடலை, திடீர் முடிவு. அதனால திடீர்னு அவிப்போம் அப்படின்னு அவிக்க போகிறேன். யாருக்கெல்லாம் அந்த பயிர் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சரியா? சும்மா உட்காந்துட்டு இருந்தேன்னா சரி Prabhujencyல லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, சரி நம்ம லைவ் போட்டு பார்ப்போம். மும்பை தமிழ் சேனலில் தான் லைவ் போடுது இப்போ டெய்லி. இதில் போடலை, சரி ஈவினிங்காவது இதில் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி லைவ் போட்டிருக்கோங்க. வாங்க, சண்டே எல்லாத்துக்கும் எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள். சரியா? நீங்கள் யாருமே பார்க்கலையா? ஓ, யாரோ ஒருத்தவங்க மட்டும் பார்த்தாங்க, பார்த்துட்டு ஓடிட்டாங்க போல. சரி வருவாங்க, ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போட்டுக்கூடாதுல்ல, அதனால் கொஞ்சம் லேட் ஆகி தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். யாராச்சும் வராங்களா பாரு. ஒரு நாள் வரல. சரி பரவாயில்லை, யாரும் வந்தாலும் பரவாயில்லை, வராவிட்டாலும் பரவாயில்லை. பயிரை வைக்க போகிறேன். பயிரை வச்சு கொஞ்சமாக பயிர் வைப்போமா?
ஹாய் நட்புகளே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் சண்டே எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள். ஞாயிற்றுக்கிழமை எப்படி போய்கொண்டே இருக்கிறது? ஸ்டாண்டில் வைக்கல ஃபஸ்ட்டு. சரி, ரொம்ப நாள் கழிச்சு Prabhujencyல லைவ் போட்டிருக்கோம். யாருமே கமெண்ட் பண்ணலை, என்ன ஆச்சு? இப்போ எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. வெயிட், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கு, அது வேறு எடுக்கணும். ஹாய் நட்புகளே, ஒரு லைக் வந்திருக்கு. ரொம்ப thank you like போட்டவங்களுக்கு. சரி, Prabhujency தான் நமக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைவ் நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போடுவோமே அப்படின்னு போட்டால் ஒருத்தரும் வரல. என்ன என்ன மக்களே? டப்பு டப்புட்டா. நம்ம மாவு மட்டும் முதல்ல தண்ணி வச்சு கேப்பை பொறுத்து வைக்க போகிறேன், பயிர் வைக்க போகிறேன். சிரிக்க மட்டும் செய்கிறாங்க, கமெண்ட் வரல. யாரு அந்த யார் அந்த சிரிப்பழகன்? கமெண்ட் பண்ணுங்க. சிரிக்க மட்டும் செய்யக்கூடாது. சரியா? சிரிக்க மட்டும் செய்யக்கூடாது, கமெண்ட் பண்ணணும். ஒரு டேய் சோனமுத்தா, நீ தான் பேட் கமெண்ட் போட்ட. வீடியோவில் போய் பாரு, பேட் கமெண்ட் போட்டிருக்கேன். நாதாரி நல்லவன் நினச்சா ஒரு கிறிஸ்டின் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சா பேட் கமெண்ட் போடுறான் நாதாரி.
அந்த அளவுக்கு அவசரமாக இருந்தால் உங்கள் வீட்டில் யாராச்சும் இருப்பாங்க, போய்க்கோ. சரியா? போய்க்கோ போய்க்கோ. 30 பேர் பார்க்குறாங்க. வா, thank you. யாருக்கெல்லாம் கேப்பை புட்டு பிடிக்கும்? ஒரு நாள் புட்டு அவிக்கேன்னு கேப்பை புட்டை என்ன பண்ணேன், அப்போ குழல் கிடையாது, இடியாப்ப குழல், இந்த புட்டு குழல் கிடையாது. என்ன பண்ணிட்டேன், இட்லி கொப்பரையில் வச்சேன். அது என்னென்னா போடலாம். 3 லைக் வந்திருக்கு. Thank you like போட்டவங்களுக்கு. கமெண்ட் பண்ணால் தானே தெரியும். லைக் மட்டும் போட்டிருக்கீங்க, கமெண்ட்லாம் பண்ண மாட்டேங்கிங்க. ஹார்ட்டு பறக்குது. யாராக இருக்கும்? கமெண்டே வரல. சரி, நான் மட்டும் பார்த்துட்டே இருங்க. யாரோ விசில் அடிக்கும். ஊரில் உள்ள பயிர் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா அன்னைக்கு?
இல்லை மும்பை தமிழில் கூட லைவ் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். யாருமே பார்க்கல.
பேசிகிட்டு இருந்தேன், நான் ஒத்தையாக பேசிகிட்டே இருந்தேன், அதான் அமைதியாகிட்டேன். கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். ஹாய் நட்புகளே, கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்ருக்கவங்க இந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? ரொம்ப நாள் ஆச்சு இதில் லைவ் போட்டு அப்படின்னு லைவ் போட்டேன். ஆனால் யாரும் வரலை. சரி, இல்லை முடிச்சுட்டு நான் பிரபு மும்பை.